வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இது சேமியா உப்புமாப்பா. நிறைய பேர் வந்து சேமியாவை தண்ணியில் வேக வச்சுட்டு போடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் நான் அப்படி பண்ணது கிடையாது. அதே மாதிரி சிலர் தண்ணி அதிகமாகிட்டு கெட்டியாக போயிடும், அப்படியே கேக் மாதிரி ஆகிடும், எடுக்க முடியாது. அப்படி இல்லாமல் உதிரி உதிரியாக பண்ணுறது எப்படின்னா சொல்கிறேன். எண்ணெய் போட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை கிள்ளி போட்டுட்டு அதில் வெங்காயம் போட்டு வதக்கிடுங்க. ஆல்ரெடி அது ரோஸ்டான சேமியாவாக இருந்தால் கூட அந்த வெங்காயத்தோட கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இந்த சேமியாவையும் போட்டு அந்த எண்ணெயில் ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. நல்லா 2 நிமிஷம் பெரட்டிட்டு சுடு தண்ணியை 2 கப்பு நான் போட்டிருக்கேன். அதுக்கு 1.5 டம்ளர் தான் வச்சுருக்கேன். அந்த அளவு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அப்படியே எடுத்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றி கிண்டி மூடி வச்சிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். திறந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள், கெட்டிப்படாமல். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்நாள் இனிய நாளாகட்டும்.